ஒரு பொம்பளை நெஞ்ச பிடிச்சி தள்ளுது நீ ஆம்பளை என்னடா நீ என்ன சுண்ணாம்ப தின்னி என்ன என்ன நீ பிடிச்சி தள்ளறா நெஞ்ச பிடிச்சி தள்ளறா தைரியமான ஆம்பளை தள்ளறா உன் பேச்சு மயில மட்டும் கேட்கவே மாட்டே ஏண்டா தள்ள சொல்லுவே கடைத்துல சங்கத்துல நீனே மாட்டி விடுவே டேய் தள்ளியா ஏய் ஏய் கச்சா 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 ஆல் தெரியாம மோதிக்கிறது ஏய் யாரடா எனக்கு என்ன என்ன டேய் ஸ்பைடர்மேனா என்னையால தொப்புளைங்கறக்கவே நூ ஸ எங்க இருந்து புடிச்சு சொன்னாங்க யார் சொன்னா இருக்கேன்

அப்ப நீ மட்டும் தான் இருக்கியா அந்த வெற்றி இன்னமே அப்ப இவனுக்கு கப்பா கொடுத்துறலாம் கப்பா கொடுத்துறலாம் கப்பு கப்பு ஓகே கப்பா கொடுத்துறலாம் இவனுக்கு அவன் ஆளு வல்ல ஓடுற கவன் டீ வல்ல நான் தான் வெற்றி சரி ரைட் ஓகே உனக்கு கப்பா தரேன் மிஸ்டர் அனே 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 இந்த மைக்கப் ஓடுகிறேன் அனே

バーン

அடா ரெப்ரி போட்டு வளத்திட்டு இருக்கா அடா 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 ஒழுங்கா விதிமுறைக்கு கட்டுப்பட்டு ரெண்டு பேரும் நடக்கணும் சரியா ஓகே விதி இங்க யாரு விதிமுறை என்னன்னு சொல்றேன்னு முதல்ல அத கேட்டுக்க சொல்லு சார் இவன் யாரோ ஒரு இடையில அல்லாஹ் ரசி அல்லாஹ் கண் பார்வை தெரியல பூண்டு கிலோ நூறுவா பூண்டு கிலோ நூறுவா வாங்க பூண்டு பூண்டு பூண்டு

சார் வாடா சார் மட்டடி மருதமணி சார் உங்க மட்டையை நீங்க ரொம்ப யூஸ் பண்றீங்க இது சேமையா இருக்கு உங்களுக்கு விதிமுறையை சொல்றேன் கேட்டுங்க ஓகே சரியா டேய் சார் சார் இது சொல்லுங்க படிக்க எனக்கு தெரியும்.

கேளு கேடா விதிமுறை வரவரா சரி சார் சொல்லுங்க சார் பழம் சூப்பர்ரா ஏ மட்ட சார் ஏய் நீ வாங்கடா விதிமுறையை கேட்கணும் இந்த கை இந்த கை முட்டிக்கி இங்கிட்டு தான் அடிக்கேன் கை முட்டியா ஐயோ நான் கை சாச்சா சா முடிச்சேன் ரெண்டு பேரும் நான் என்ன நம்பர் ஏன்டா கை சார் சார் கை முட்டி சாதாங்க சார் இந்த கை முட்டிக்கு இங்கட்டு தான் யூஸ் பண்ணனும் ஓஹோ சரியா அதுல அங்கட யூஸ் பண்ணி தான் அந்த நிலமேல இருக்கு ஆமா எதை யூஸ் பண்ணனும் என்னது கையை தான் யூஸ் பண்ணனும் சரியா இப்படி கஜா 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 இங்க வாங்கடா அடுத்து சொல்றேன் கேட்டு சார் அது கிண்ணா கிண்ணா அது அஞ்சு அடிச்சு ஒருத்தன் கீழே விழுந்துட்டானா 10 என்றதுக்குள்ள அவன் எந்திரச்சா

கூலி கிளாஸ் போட்டு பைட்டு போடுறவனா கேட்டா பாக்குறேன் அண்ணே கேமரா மேடம் அந்த பக்கத்துல இருக்க கம்பி எடுத்துடுவானே இவன் கையில கொடுப்பா இசு வெட்டிக்கிட்டே இருக்கு இவனுக்கு சார் ஏண்டா ஒரு கம்பி இருக்கு சார் ஏய் இல்ல வச்சிருக்கேன் அதுதானே கையில கைய ரெடியாவே வச்சிருக்கேன் ஓகே ரெடி 1 2 3 சொன்னானே ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கணும் சார் சார் ஓகே இருங்க சார் ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கணுமா சார் அங்க இல்லடா இப்போ ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுங்க ஓகே ஓகே நீ இங்க வா ஏ பின்னாடி வா ஏய் பின்னாடி வா பின்னாடி வா நீ ஏன் சொத்து இன்னைக்கு நான் கரெக்டா ரெடியா இருக்கீங்களா ஓகே

Ready, okay. Polarma? Ok, Ready? 1, 2, 3, 4. கொக்குக்கு கண்ணி வச்சு வந்திருக்காங்க ஏண்டா ரெப்ரிய வச்சு சடங்கு சுத்திக்கிட்டு இருக்கீங்க அடி நான் சண்டைக்கு வரல ரெப்ரி அண்ணே நம்ம சொல்ல சொல்லட்டுமே டேய் இங்க வாங்கடா நீ என்ன யா பின்னாடியே ஒளியறியே உங்க பின்னாடி வரலடா அவ என்ன குமாங்குது குதிர்வான் அவ அவன்ட மாட்டி விட்டு என்னைய அடி வாங்க வைக்க போறியா நீ யாரெங்கடா யாரு இதுவரை போட்டிக்கு வந்ததே இல்ல ஏய் நீ போட்டி போட்டதுலயா இப்ப ஒழுங்கா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒழுங்கா அடிக்கிறியே இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு

கண்டுபிடிப்பண்டுபடிப்ப

தேர் காலை யார் மணிக்கு மரண அறிவிப்பு மட்டடி மணிமே மருத மணியானது அவரது உடல் அது நல்லடக்கமானது சுடுகாட்டில் கடந்த மாதிரியே கிடக்கிறான் பாரு மோரைய பாரு ஒத்துக்கிட்டு பாருங்களேன் சுடுகாட்டில் கிடக்கிற மாதிரியே கிடக்கிறான் பாரு என்ன என்ன கனவு சண்டால சிரிக்கையோ அவங்க சும்மா இருந்தாலும் இவங்களுக்கு ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க வாழ்க்கை ஒரு கனவு தானையா ஒன்றை உந்தன் மன்னம் கேட்டது டேய் உங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஆஃபர் தரேன் இங்க வா இவ நினைக்காதீங்க வா ரெப்ரி எனக்கு ஒரு சந்தேகத்தை தீர்த்து வைடா என்ன என்ன நீ சண்டை குட்டி வந்தியா ரெண்டு பேத்தை கூட்டி விடு வந்தியாடா எனக்கே தெரியலடா சாமி சொல்லுங்க ரெப்ரில மாதிரி ரெப்ரி அம்மா இருடி இந்த போடு இங்க டேய் லைன் அங்க விடாத இங்க பார்க்கடா என்னைய பார்க்கடா ரெண்டு பேரும் என்னடா உனக்கு என்னடா பண்ணுது வேர்த்து ஊத்துது வேர்த்து ஊத்துதா 1000 டைட்டா பண்ணி கச கச கசன்னு இருக்கு கலட்டி போட்டு கீழ நில்லு இங்கே பாரு ரெண்டு பேருக்கு ஒரு என்னடா சொல்லுங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஆஃபர் ஒரு சும்மா இருக்க மாட்டாள் ஓடு இருக்க அம்மு குட்டி எவன் ஜவிக்கிறானோ ரெண்டு பேர்ல போட்டி போட்டு எவன் ஜவிக்கிறானோ அவன் ஒரு ஆள் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போலாம் அதான் ஆஃபர் ரெடியா அப்ப நான் ரெடியா போலாமா போலாம் ரெடியா மறுபடியும் ஒரு நிமிஷம் சொல்லவா ஓகே ஓகே ஹலோ மதுரை பாச்சி பாச்சிங்க கிரிக்கெட் கிரிக்கெட் க்ளவுஸ் போட்டு வந்து வைக்க வேண்டியதா ஐரோட்ட பண்ணி சொல்லுங்க வாங்க அம்மா டே வாடா செல்ல வா எனக்கு ஒரு சந்தேகம் ரெண்டு பேருமே தோத்து போய்டா உங்கள கூடிப் போய்லமா அத தான நான் லைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வா கொஞ்ச நேர சார் தம்பி என்ன சொல்ல வர இங்க மதுரை மதுரை கார்த்திக் அவர்கள் இங்கே பப்புனாக நடிக்குமே எனது அன்பு அண்ணன் மருதமணி அவர்களுக்கு இரநூத்தம்பது ரூபாயும் எனது அன்பு தங்கை சீர்பழகி ஜெயப்பிரி அவர்களுக்கு இரநூத்தம்பது ரூபாயும் அன்பளிப்பாக கொடுத்த எனது அன்பு நண்பர் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது அன்பு தங்கச்சி மருதமணி அண்ணன் சார்பாகவும் நன்றி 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 தம்பி தம்பி பாதி கணக்கு போடாது இங்கே உங்களுக்கு அடி வாங்குற எனக்கு ஒரு ஆள் பாராட்டி அன்பளிப்பு கொடுத்துருக்கு நாடக உலகின் மிகச்சிறந்த ராஜபாட்டு மிகச்சிறந்த நாரதர் எனது அன்புத்தந்தை இசை புயல் வெங்கடேஸ்வரன் அவர்கள் ரூபாய் ஐநூறு அன்பளிளுக்கு பெருமை செலுத்துறார் நல்லா ஜோடாக கை தட்டு கை தடு கை தடு கை தடுங்க கை தட்டுதா அடி வாங்குகிறவங்களுக்குலாம் கைதட்டில் போடுறான் கைடு கைதட்டு கை தட்டுங்கிறேன் அந்த தான் நல்லா கைதட்டுற மாதிரி எடுத்துட்டு வந்து மூக்குக்குள்ளே விரல விடுவார் அதை அதை ரைட் எல்லாருமே அன்பளிப்பு கொடுக்கலாம் எல்லாருமே அன்பளிப்பு

இங்கே நடிப்பதற்கு வாய்ப்பளித்த எனது அன்பு தம்பி கீழ கொடுமலூர் சேர்ந்த கனி அவர்களுக்கும் இங்கே எங்களை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக அங்கங்கே அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய அன்பு தம்பி அருண் அங்கே பேரு தினேஷ் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய நாடக கலை